என் பெயர் தீபா. நான் மிகவும் ஏழ்மையான வீட்டில் பிறந்தேன். நாங்கள் மூன்று சகோதரிகள் மட்டுமே இருந்தோம். சகோதரன் யாரும் இல்லை. அப்பா ஒரு நிறுவனத்தில் வேலை செய்துவிட்டு செலவை நடத்தினார். பெரிய சகோதரி திருமணமாகி விட்டிருந்தாள். பின்பு வீட்டில் நாங்கள் இரண்டு சகோதரிகளாக இருந்தோம். நான் இரண்டாவது பிள்ளை. என் திருமண வயதும் வந்திருந்தது. பத்தாம் வகுப்பு வரை படித்தேன். ஆனால் எங்கள் வீட்டு நிலைமையால் மேலும் படிக்க விடவில்லை. தேவராஜின் வீட்டார் என்னை பார்க்க வந்தபோது முதல் பார்வையிலேயே என்னை விரும்பிவிட்டனர். இதற்கு காரணம் என் அழகுதான். நான் மிகவும் அழகாக இருந்தேன். என் அழகின் காரணமாக தேவராஜின் குடும்பத்தினர் என்னை முதல் பார்வையிலேயே ஏற்றுக்கொண்டனர். எனக்கு என் அதிர்ஷ்டத்தை பற்றி நம்ப முடியவில்லை. ஏனென்றால் தேவராஜ் கல்வி அறிவுமிக்கவர், மிகவும் பணக்கார குடும்பத்தில் இருந்தவர். எங்கள் வீட்டில் ஒரு பாரம்பரியம் இருந்தது. பழைய வழக்கப்படி திருமணத்திற்கு முன் பெண்ணை கணவன் பார்க்கக்கூடாது என்று. எங்கள் வீட்டினர் இதை மங்களகரமானது என்று நம்பினார். நானும் தேவராஜை பார்க்கவில்லை. நான் என் பெரிய சகோதரியிடம் கேட்டேன், அக்கா, தேவராஜ் எப்படி இருக்கிறார் என்று. அக்கா புன்னகையுடன் சொன்னாள், விரைவில் திருமணம் நடக்கப் போகிறது, நீயே பார்த்துக்கொள். அக்காவின் பதிலில் இருந்து தேவராஜ் எனக்கு ஜோடியாக அழகாக இருப்பார் என்று நினைத்தேன். ஆனால் திருமணத்திற்கு பிறகு என் எல்லா கனவுகளும் நொறுங்கிவிட்டன. நான் திருமண மேடையில் அமர்ந்து என் கணவனை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். என் இதயத்தில் ஆயிரம் கனவுகள். வரப்போகும் நாளை பற்றி எண்ணினேன். திருமணத்தின் முதல் இரவை பற்றி ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அனைவரும் ஆயிரம் கனவுகள் காண்கிறார்கள். எனக்கும் சில கனவுகள் இருந்தன. என் கணவன் வந்து என்னுடன் அன்பாக பேசுவார், முகத்தை காட்டி பரிசுகள் தருவார் என்று நினைத்தேன். ஆனால் என் எல்லா கனவுகளும் தகர்ந்து விட்டன. தேவராஜ் அறைக்கு வந்ததும் என் முகத்தை கூட பார்க்காமல் மிகவும் கடுமையாக சொன்னார், படுக்கையில் போய் உடை மாற்றி தூங்கு என்று. நான் அப்படியே ஸ்தம்பித்து போனேன். திருமணத்தின் முதல் இரவில் மணமகளிடம் இப்படி பேசுவது எப்படி? என் முக்காட்டை கூட எடுக்கவில்லை, முகத்தை காட்டி பரிசும் தரவில்லை. நான் அப்படியே உட்கார்ந்திருந்தேன். தேவராஜ் கோபத்துடன் என் கையை பிடித்து படுக்கையிலிருந்து கீழே இழுத்தார். நான் சொல்வதை கேள், உடை மாற்றி தூங்கு என்று சீறினார். என் கண்களில் கண்ணீர் ததும்பியது. நான் அமைதியாக குளியலறைக்குள் சென்று என் திருமண ஆடையை மாற்றி எளிய உடையுடன் வந்து படுக்கையில் அமர்ந்தேன். நான் என் சமமான ஒருவரை தேடினேன். ஆனால் தேவராஜின் மேல் அப்படி எந்த ஒரு குணமும் இல்லை. என் மனதிற்கு சிறிது ஆறுதல் அளிக்கக்கூடியது எதுவும் காணப்படவில்லை. அவர் பேசும் முறையிலேயே வெறுப்பு நிறைந்திருந்தது. தேவராஜ் என்னை தூரத்தில் வைத்திருந்ததோடு சரியாக பேச்சை கூட கேட்கவில்லை. பக்கவாட்டாக திரும்பி உறங்கிவிட்டார். நானும் என் உடைந்த கனவுகளை மனதில் அடக்கி எப்போது தூங்கிவிட்டேன் என்றே தெரியவில்லை. காலையில் கதவை யாரோ தட்டிய சத்தத்தில் என் கண்கள் விழித்தது. கதவை திறந்ததும் என் அத்தை வெளியே நின்று கொண்டிருந்தார். தீபா, இன்று சில சடங்குகள் நடக்கிறது, சீக்கிரம் தயாராகு என்றார். நான் விரைவாக தயாரானேன். ஒரு இரண்டு சடங்குகளுக்கு பிறகு என்னை அறைக்குள் உட்கார வைத்தார்கள். எங்கள் இதயங்கள் ஒன்றுக்கொன்று பொருந்தவே இல்லை. நான் குளித்துவிட்டு அறையிலிருந்து வெளியே வந்தபோது என் அத்தை ஆடையுடன் உட்கார்ந்திருந்தார்.
என் அத்தை மிகவும் இனிமையானவராக தோன்றினார். மிகவும் அன்பானவர் போல. நான் ஆடையை எடுத்து தயாரானேன். நான் தயாராகி கொண்டிருக்கும் போது என் அத்தை வந்து, கொஞ்சம் சீக்கிரம் செய், விருந்தினர்கள் வந்து விடுவார்கள் என்றார். சடங்கு ஒரு பெரிய திருமண மண்டபத்தில் நடந்தது. மிக அழகான ஏற்பாடுகள் இருந்தன. நிறைய பேர் வந்திருந்தனர். ஆனால் இவை எதிலும் எனக்கு எந்த மகிழ்ச்சியும் இல்லை. ஏனெனில் என் மனம் எங்கோ தொலைந்திருந்தது. நான் சோபாவில் அமர்ந்திருந்த போது என் பார்வை ஒரு அழகான முகத்தில் விழுந்தது. அவரது முகத்தை பார்த்தால் கடவுள் தன் கைகளால் மெதுவாக செதுக்கியது போல இருந்தது. ஆனால் அந்த முகத்தில் பெரும் சோகம் தெரிந்தது. நான் பயத்துடன் அந்த முகத்தை பார்த்து கொண்டே இருந்தேன். கொஞ்ச நேரத்தில் அனைத்து விருந்தினர்களும் வந்துவிட்டனர். சடங்கு இன்னும் தொடங்கவில்லை. என் அத்தை என் அருகில் வந்து அமர்ந்து எல்லாரை பற்றியும் சொல்லத் தொடங்கினார். ஏனென்றால் திருமண இரவில் நாங்கள் பயத்துடன் வீட்டை அடைந்ததால் என் சொந்தக்காரர்களுடன் பேச நேரம் கிடைக்கவில்லை. பிறகு என் அத்தை என்னை அந்த இளைஞரை அறிமுகப்படுத்தினார். அவர்தான் என் எதிரே அமர்ந்திருந்தார். அவர் முகத்திலிருந்து என் பார்வை விலகவே இல்லை. என் அத்தை சொன்னார், இவர் என் சிறிய மகன், இவர் பெயர் கார்த்திக். கார்த்திக்கை என்னிடம் அறிமுகப்படுத்திய போது அவர் என்னை பார்க்க கூட மேலே கண்ணை ஓங்கவில்லை. கீழேயே பார்த்து கொண்டே இருந்தார். எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. என்ன தம்பி இது? இந்த காலத்தில் தம்பிமார்கள் தங்கள் அண்ணியுடன் இவ்வளவு கேலி செய்கிறார்களே, ஆனால் என் கணவனின் தம்பி இவ்வளவு கூச்சப்படுகிறாரே, கண்ணை கூட உயர்த்தவில்லை. அந்த நேரத்தில் தேவராஜ் நினைவுக்கு வந்தார். இரண்டு சகோதரர்களுக்கிடையே எவ்வளவு வித்தியாசம்! ஒரே தாயின் கருப்பையில் பிறந்த இரண்டு சகோதரர்கள். ஆனால் அவர்களுக்கிடையே வானத்துக்கும் பூமிக்கும் உள்ள வேற்றுமை இருந்தது. தேவராஜுக்கு பேசும் மரியாதை கூட தெரியவில்லை. ஆனால் கார்த்திக்கின் முகத்தில் இருந்த நாகரிகம் வழிந்தோடியது. என் இதயத்தில் மீண்டும் வலி கிளம்பியது. என் கணவன் என்னிடம் நல்ல முறையில் நடந்து கொண்டிருந்தால் அவரது வயது மற்றும் தோற்றத்தை புறக்கணித்து அவருடன் மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பேன். ஆனால் அவர் என்னுடன் நல்ல முறையில் பேசக்கூட இல்லை. ஒருவேளை தேவராஜ் மற்றும் என்னிடையே எண்ணங்கள் பொருந்தாததற்கு எங்கள் வயது வித்தியாசமும் ஒரு காரணமாக இருக்கலாம். சடங்கு முடிந்தது. நாங்கள் வீட்டிற்கு திரும்பினோம். நான் மிகவும் களைப்படைந்திருந்தேன். எனவே விரைவாக ஆடைகளை மாற்றி அந்த அழகான சேலையை அணிந்திருந்தேன். நான் புதிதாக வந்த மணமகள். எல்லா பெண்களுக்கும் அலங்கரித்துக் கொள்வதில் ஒரு ஆர்வம் இருக்கும். தேவராஜ் அறைக்குள் வந்தபோது அவர் என்னை பார்த்ததும் நான் எதிர்பார்த்தது நீ மிகவும் அழகாய் இருக்கிறாய் என்று அவர் சொல்வார் என்பதுதான். ஆனால் அவர் என்னை பார்த்தவுடன் கோபத்தில் கத்தினார். இது என்ன அணிந்திருக்கிறாய்? இப்போதே மாற்று. பளபளப்பான துணிகள் எனக்கு எப்போதும் பிடிக்காது என்றார். அந்த சேலை என் அம்மா எனக்கு அன்போடு கொடுத்தது. ஆனால் தேவராஜின் கோபத்திற்கு முன் நான் அந்த ஆடையை கழற்றிவிட்டேன். கண்ணீர் வடித்துக்கொண்டே எப்போது தூங்கிவிட்டேன் என்றே தெரியவில்லை. என் திருமணத்திற்கு ஒரு மாதம் கடந்துவிட்டது.
நான் சமையலறை வேலைகளை நன்றாக கற்றுக்கொண்டேன். என் சொந்தக்காரர்கள் அனைவரும் மிகவும் நல்லவர்கள். ஆனால் என் கணவனின் தம்பி கார்த்திக் மட்டும் தனியாக இருந்தார். ஏனோ தெரியவில்லை. அவரை பார்க்கும் போதெல்லாம் என் இதயம் துடிக்கும். சில நேரங்களில் உறவுகளின் சங்கிலிகள் உடைந்துவிட்டால் அவர் என்னுடையவராகி விடுவாரே என்று எண்ணுவேன். சில சமயங்களில் இந்த எண்ணங்களே என்னை சிரிக்க வைக்கும். பிறகு மீண்டும் என் நிலைமையை நினைத்துக் கொள்வேன். என் விதியில் எழுதப்பட்டதை நான் அடைந்து விட்டேன். நான் எப்படி கார்த்திக்கை பற்றி நினைக்க முடியும்? வாழ்க்கை இப்படியே உடைந்த கனவுகளுடன் நகர்ந்து கொண்டிருந்தது. கார்த்திக் காலையில் கடவுளை வழிபடுவார். அவர் காலை ஆராத்தி செய்யும் போது என் மனதிற்கு பெரிய ஆறுதல் கிடைக்கும். ஆனால் கார்த்திக் இதுவரை என்னை நேருக்கு நேர் பார்க்கவே இல்லை. பேசும் போதெல்லாம் கண்களை கீழே போட்டுக் கொள்வார். ஏன் இவ்வளவு கூச்சப்படுகிறார் என்று எனக்கு புரியவில்லை. சில நேரங்களில் நான் நினைப்பேன், இதனால் என் இதயத்தில் அவருக்கான மரியாதையும் காதலும் மேலும் அதிகரிக்கிறது. அதே நேரத்தில் என் கணவர் தேவராஜ் செய்யும் செயல்கள் என்னை அவரிடமிருந்து இன்னும் தூரம் தள்ளிவிடும். ஒரு நாள் தேவராஜ் என்னிடம் என் நைட் டிரெஸ்ஸை கொண்டு வா என்றார். அறையில் டிவியின் சத்தம் அதிகமாக இருந்ததால் நான் அவர் சொல்வதை கேட்கவில்லை. அவர் இரண்டாவது முறையும் சொன்னார். அப்போதும் நான் கேட்கவில்லை. தேவராஜ் என்னை அப்படி ஒரு கோபத்தில் கத்தினார். அறையில் இருந்த சத்தங்கள் கூட அடங்கிவிட்டன. அவர் கத்திய சொற்களை கேட்டு என் கண்களில் நீர் ததும்பியது. ஒருவர் தன் புது மணப்பெண்ணிடம் இப்படி பேசலாமா? தேவராஜ் கோபத்துடன் சொன்னார். நீ காது டாக்டரை பார்க்க வேண்டும் என்றார். தேவராஜ் சிறிய விஷயங்களை கூட பெரியதாக்குவார். நான் பயந்து அவருக்கு அருகில் கூட இருக்க விரும்பவில்லை. என் இதயத்தில் மெதுவாக கார்த்திக்கின் காதல் இடம் பிடிக்கத் தொடங்கின. இந்த காதலுக்கு என்ன முடிவு காத்திருக்கிறது என்று எனக்கு தெரியவில்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நான் கார்த்திக்கை பார்த்து கொண்டே இருப்பேன். சில நேரங்களில் அவர் அறைக்குள் நுழைவேன். முதல் முறையாக கார்த்திக் அறைக்குள் நுழைந்த போது அவர் அறையில் ஒரு சிறிய கோவில் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டேன். நான் எப்போது அவர் அறைக்குள் சென்றாலும் அவர் பெரும்பாலும் கடவுளை வேண்டிக் கொண்டு நிற்பார். அவர் கடவுளிடம் என்ன கேட்கிறார் என்று தெரியவில்லை. அவர் முகத்தை பார்த்தால் மிகவும் ஆழ்ந்த மனதுடன் ஏதோ கேட்பது போல தோன்றும். கடவுள் நிச்சயம் அவர் பிரார்த்தனையை கேட்பார் என்ற நம்பிக்கை அவருக்கு இருப்பதாக தோன்றும். நான் இதுவரை கார்த்திக்கை சிரிக்கும்படி பார்த்ததே இல்லை. எப்போது பார்த்தாலும் அவர் முகத்தில் சோகம் தெரியும். கார்த்திக் ஏன் இவ்வளவு சோகமாக இருக்கிறார் என்று அறிய எனக்கு ஒரு ஆர்வம். சில நேரங்களில் என் விதியை நினைத்து அழுகையும் வரும். இந்த வீட்டிலேயே என் திருமணம் நடந்திருக்கிறது. அப்படி என்றால் கார்த்திக் உடன் ஏன் நடக்கவில்லை? என் மாறி வரும் உணர்வுகளால் நானே ஆச்சரியப்பட்டேன். ஏனென்றால் என் இதயம் கார்த்திக்கை நோக்கி ஈர்க்கப்படுகிறது. என் கணவர் தேவராஜ் என்னை நேசிக்கவில்லை. எப்போதும் என்னை தூரத்தில் வைத்திருந்தார். திருமணத்திற்கு இரண்டு மாதங்கள் ஆகியிருந்தன.
ஆனால் தேவராஜ் என்னை நேசிப்பது தூரத்து கதை, நேரடியாக பேசக்கூட இல்லை. சில நேரங்களில் தேவராஜை எதிரில் உட்கார வைத்து கேட்க வேண்டும் என்று தோன்றும். என்னை ஏன் திருமணம் செய்து கொண்டாய்? ஒரு மனைவிக்குரிய மரியாதையை கூட தர முடியவில்லையே. ஆனால் நான் மௌனமாகி விடுவேன். ஏனென்றால் நான் அறிந்திருந்தேன் தேவராஜின் பதில் இதுதான். என்னுடன் வாழ நினைக்காவிட்டால் போய்விடு. ஏனென்றால் தேவராஜுக்கு என் மீது எந்த ஆர்வமும் இல்லை. ஒரு நாள் தேவராஜ் என்னிடம் டீ கேட்டார். தவறுதலாக நான் சர்க்கரை போட மறந்துவிட்டேன். தேவராஜ் ஒரு சொட்டு டீ குடித்தவுடன் கோபத்துடன் அதை என் மீது வீசினார். சுடுநீர் டீ என் கால்களில் விழுந்ததும் நான் வலியில் துடித்தேன். தேவராஜ் எழுந்து என் அருகில் வந்து என் கன்னத்தில் அறைந்து கோபத்தில் கத்தினார். டீ வைக்க கூட தெரியாதா? முட்டாள் பெண், உன் கணவருக்கு சேவை செய்யக்கூட தெரியவில்லையா என்று கத்தினார். நான் வெறுப்புடன் தேவராஜின் முகத்தை பார்த்தேன். எவ்வளவு கொடூரமான மனிதர் இவர். நான் எப்போதும் தேவராஜை மகிழ்விக்க முயற்சித்தேன். ஆனால் அவர் என் ஒரு சிறிய தவறை கூட பெரியதாக்கி எல்லா முயற்சிகளையும் வீணாக்கி விட்டார். நான் அழுது கொண்டே அறையிலிருந்து வெளியே ஓடி வந்தேன். அப்போது எதிரே கார்த்திக் நின்று கொண்டிருந்தார். என் கண்ணீரை பார்த்து அவர் ஏன் அழுகிறேன் என்று கேட்க விரும்பினார் போலிருந்தது. ஆனால் அவர் மௌனமாக இருந்தார். நான் அவரிடம் என் துயரத்தை வெளிப்படுத்த விரும்பினேன். ஆனால் அவர் ஒன்றும் சொல்லவில்லை. நான் அழுது கொண்டே சமையலறைக்குள் சென்று சுட்ட எரிந்த இடத்தில் தேங்காய் எண்ணெய் தடவினேன். நான் சமைக்கும் போதெல்லாம் கார்த்திக்கின் விருப்பத்தை நினைத்தேன். அவருக்கு பிடித்த உணவுகளையே செய்தேன். இது தவறு என்பது எனக்கு தெரியும். ஆனால் நான் என்ன செய்வது? எல்லாமே என் கட்டுக்குள் இல்லை. எல்லாம் தானாகவே நடந்து கொண்டிருந்தது. தேவராஜ் முழு நாளும் வேலையாக வெளியே இருப்பார். இரவில் வீடு திரும்பும் போது எப்போதும் கோபமாக இருப்பார். சிறு சிறு விஷயங்களில் கத்துவார். சில சமயங்களில் கை கூட உயர்த்துவார். நான் இந்த உறவை நிலைத்து நிறுத்த முயற்சித்தேன். ஆனால் என் அனைத்து முயற்சிகளும் வீணாகிவிட்டன. நான் மனதார இந்த உறவை காப்பாற்ற விரும்பினேன். ஏனென்றால் நான் எனது வீட்டிற்கு திரும்பி நான் தேவராஜுடன் வாழ முடியாது என்று சொல்ல முடியாது. எனது சிறிய சகோதரிக்கும் திருமணம் செய்து வைக்க வேண்டியிருந்தது. நாங்கள் ஏழைகள். என் திருமணமே இவ்வளவு சிரமத்தில் நடந்தது. அப்படி இருக்க நான் எப்படி சொல்ல முடியும்? ஆனால் தேவராஜின் கெட்ட நடத்தை என் இதயத்தில் பிளவை ஏற்படுத்தியது. நான் முயற்சிக்கவே நிறுத்திவிட்டேன். கார்த்திக் படிப்பை முடித்து அரசு வேலைக்காக இங்கும் அங்கும் தேடிக்கொண்டிருந்தார். இதனால் அவர் வீட்டில் அதிக நேரம் இருந்தார். நான் நாள் முழுவதும் கார்த்திக்கை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பேன். அவருடன் பேச வாய்ப்பை தேடுவேன். அவர் என் பேச்சுக்கு ஆம், இல்லை என்று மட்டுமே பதிலளிப்பார். அவர் பேசும் விதத்தில் என்னை மதிக்கிறார் என்பது எனக்கு தெரிந்தது. ஒருபுறம் என் கணவர் தேவராஜ், அவருக்கு பேசும் மரியாதை கூட தெரியாது. சில நேரங்களில் இவர்கள் உண்மையில் சகோதரர்களா என்று ஆச்சரியப்படுவேன். நாளுக்கு நாள் நான் மௌனமாகிவிட்டேன். என் வெள்ளை நிறம் மங்கியது. ஆனால் என் கணவனுக்கு என்னை பற்றி கவலையே இல்லை. ஆனால் ஒரு நாள் கார்த்திக் என்னிடம் சொன்னபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. உங்களை பற்றி கவனித்துக் கொள்ளுங்கள், மோசமாகி வருகிறீர்கள் என்றார். நான் கார்த்திக்கில் வியப்புடன் பார்த்தேன். எப்போதும் கண்களை கீழே போடும் அவருக்கு என் நிலை புரிந்திருக்கிறதே. கார்த்திக்கின் வார்த்தைகள் என்னை மகிழ்வித்தன. எனக்கு தெரியும், நான் நினைப்பது நடக்காது. நான் தேவராஜை மணந்து விட்டேன். இனி கார்த்திக்கின் அமைதியான துணை எனக்கு கிடைக்காது. எனவே நான் என் இதயத்தை அடக்கிக் கொண்டேன். தேவராஜ் தான் என் விதி. நான் என் உணர்வுகளை அடக்கி மூடிவிட்டேன். முடிவில்லாத பாதையில் ஏன் நடக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன். இப்போது நான் கார்த்திக்கை ஒரு நண்பனாக பார்க்க ஆரம்பித்தேன். குறைந்தபட்சம் அவருடன் பேசி மகிழலாம் என்று விரும்பினேன். என் இதய வலியை கொஞ்சம் குறைத்து ஆறுதல் பெற முயன்றேன். கார்த்திக் என்னுடன் மிக குறைவாகவே பேசினாலும் அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதின் புண்களுக்கு மருந்தாக இருந்தது. ஒரு நாள் தேவராஜின் கொடுமைகளால் துன்புற்று நான் என் அத்தையிடம் கேட்டேன், அத்தை, தேவராஜ் இந்த திருமணத்தில் மகிழ்ச்சியாக இல்லையா? என் வார்த்தைகளை கேட்டு என் அத்தை அப்படியே திகைத்து போனார். இல்லை, அப்படி எதுவும் இல்லை என்று கூறிவிட்டு ஏதோ மறைக்க முயல்வது போல் பேச்சை மாற்றினார். ஆனால் நான் புரிந்து கொண்டேன், தேவராஜ் இந்த திருமணத்திற்கு சம்மதிக்கவில்லை. ஆனால் ஏன்? அதன் காரணம் எனக்கு புரியவில்லை. பிறகு நானும் பேச்சை மாற்றி கேட்டேன், அத்தை, கார்த்திக் திருமணத்தை எப்போது செய்து கொள்கிறார்? என் அத்தை கூறினார், அவர் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை, அதனால் நான் அவரை கட்டாயப்படுத்தவில்லை என்று. இது என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. கார்த்திக் ஏன் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை? பிறகு என் அத்தை மேலும் பேசாமல் அறைக்குள் சென்று விட்டார். நானும் என் அறைக்குள் சென்றேன். ஆனால் ஒரு விஷயம் என்னை எப்போதும் ஆச்சரியப்பட வைத்தது. நான் எப்போது கார்த்திக் அறைக்குள் சென்றாலும் அவர் கடவுளுக்கு முன்னால் கைகூப்பி நின்று ஏதோ பிரார்த்தனை செய்வதை பார்ப்பேன். அவர் பிரார்த்தனை செய்யும் முறையில் ஏதோ மிகவும் முக்கியமான ஒன்றை கடவுளிடம் கேட்பது போல தோன்றும். இது என்னை எப்போதும் யோசிக்க வைத்தது. இந்த காலத்து இளைஞர்களுக்கு பூஜைகளில் அவ்வளவு ஈடுபாடு இருப்பதில்லை. ஒரு நாள் நான் கார்த்திக்கை ரகசியமாக கவனிக்க முடிவு செய்தேன். அவர் உண்மையிலேயே பக்தியுடன் பூஜை செய்கிறாரா அல்லது எனக்காக நாடகம் நடிக்கிறாரா என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்று எண்ணினேன். ஆனால் கார்த்திக் உண்மையிலேயே பக்தியுடன் பூஜை செய்து கொண்டிருந்தார். இது என்னை குழப்பத்தில் ஆழ்த்தியது. என் அத்தையை விட கார்த்திக் அதிகமாக பூஜை செய்வது வியப்பாக இருந்தது. நான் இப்போது அடிக்கடி கார்த்திக் அறைக்குள் செல்ல ஆரம்பித்தேன். கார்த்திக் என்னிடம் முன்பை விட அதிகம் பேச ஆரம்பித்தார். ஆனால் கண்களை எப்போதும் கீழே போட்டுக் கொள்வார். அவரும் என்னை தனது தோழியாகவே கருத ஆரம்பித்துள்ளார் என்பதை உணர்ந்தேன். ஆனால் அவர் கண்களில் இன்னும் சோகம் தெரிந்தது. சில நேரங்களில் அவர் கண்கள் வீங்கி இருக்கும். இரவு முழுவதும் தூங்காமல் அழுகிறாரா என்பது போல் தோன்றும். நான் விரும்பினேன் கார்த்திக் தனது துயரங்களை என்னுடன் பகிர்ந்து கொள்ளட்டும். ஆனால் அவர் என்னுடன் மிக குறைவாகவே பேசுவார். ஆனாலும் நான் கார்த்திக் பற்றி அனைத்தையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செய்தேன். அவர் ஏன் திருமணத்தை தவிர்க்கிறார் என்பதையும் தெரிந்து கொள்ள விரும்பினேன். நான் என் அத்தையிடம் சொன்னேன், அத்தை, எனக்கு என் பெற்றோரை நினைவு வருகிறது. நான் அவர்களை பார்க்க செல்கிறேன். நான் நீண்ட காலமாக அவர்களை சந்திக்கவில்லை என்று. என் கணவர் தேவராஜ் வேலையாக நகரத்திற்கு வெளியே சென்றிருந்தார். நான் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள விரும்பினேன். நான் போய் வருகிறேன் என்று சொல்லி என் பொருட்களை பையில் போட்டு டாக்ஸியில் என் அம்மாவின் வீட்டிற்கு சென்றேன்.
ஆனால் நான் அங்கு முழு நாளும் தங்காமல் மாலையே என் புகுந்த வீட்டிற்கு திரும்பினேன். அந்த நேரத்தில் வீட்டு வாசல் திறந்திருக்கும். எனவே நான் யாரும் பார்க்காமல் உள்ளே நுழைந்தேன். நான் மெதுவாக நடந்து கார்த்திக் அறைக்குள் நுழைந்து ஒளிந்து கொண்டேன். யாராவது என்னை பார்த்தால் அம்மா வீட்டில் எனக்கு மனசு வரவில்லை, அதனால் திரும்பி வந்துவிட்டேன் என்று சொல்ல தயாராக இருந்தேன். நான் கார்த்திக் அறைக்குள் சென்றபோது அவர் அங்கு இல்லை. நான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி அறையை சோதிக்க ஆரம்பித்தேன். அப்போது யாரோ அறைக்குள் வருகிறார்கள் என்று தோன்றியது. நான் உடனடியாக மௌனமானேன். கார்த்திக் கதவை திறந்து உள்ளே நுழைந்தார். நான் மிகவும் பயந்து போனேன். கார்த்திக் என்னை பார்க்கலாம் என்று. ஆனால் அதிர்ஷ்டவசமாக அவர் என்னை பார்க்கவில்லை. நான் காத்திருந்தேன். கார்த்திக் ஏதாவது செய்வாரா, அதன் மூலம் அவர் மனதில் என்ன இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம் என்று. கார்த்திக் பூஜை அறையை நோக்கி நடந்து கடவுளுக்கு முன்னால் கைகூப்பி நின்றார். நான் கார்த்திக்கின் ஒவ்வொரு செயலையும் கவனித்துக் கொண்டிருந்தேன். அப்போது நான் ஏதோ ஒலி கேட்டேன். கார்த்திக் கடவுளிடம் ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தார். அவர் குரல் சத்தமாக இல்லை, ஆனால் எனக்கு கேட்கும் அளவுக்கு இருந்தது. கார்த்திக் பிரார்த்தனையில் கேட்டதை கேட்டு என் தலையில் வானம் விழுந்தது போல் இருந்தது. என் விதியை நினைத்து அழுகை வந்தது. நான் என் தலையை சுவற்றில் மோதிக்கொள்ள வேண்டும் போல் இருந்தது. கார்த்திக் தனது பிரார்த்தனையில் கேட்டுக்கொண்டிருந்தது என்னவென்றால், நான் எந்த பெண்ணை காதலித்தேனோ அவள் இன்று வேறு ஒருவரின் மனைவி. நான் அவளை மணக்க விரும்பினேன். ஆனால் அவளின் திருமணம் வேறு ஒருவருடன் நடந்துவிட்டது. அவர் கடவுளிடம் கைகூப்பி கேட்டுக்கொண்டிருந்தார். நான் அவளை மணக்க முடியும், ஆனால் நான் அவளுடைய வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை. அதனால் அவளை மணக்கவில்லை. ஆனால் கடவுளே, நீ ஏன் இந்த விளையாட்டு விளையாடுகிறாய்? கார்த்திக்கின் கண்களில் கண்ணீர் இருந்தது. அவர் என்னை பற்றியே பேசிக் கொண்டிருந்தார். இதை கேட்டதும் என் கால்களுக்கு கீழே நிலம் நழுவியது போல் இருந்தது. அதாவது நான் காதலித்த அதே இளைஞன் என்னையும் காதலித்தார் திருமணத்திற்கு முன்பே. ஆனால் கார்த்திக் ஏன் என்னை மணக்கவில்லை? இனி என்னால் தாங்க முடியவில்லை. நான் கார்த்திக்கின் முன்னால் வந்து நின்றேன். கார்த்திக் என்னை திடீரென பார்த்து திகைத்து போனார். கார்த்திக், அண்ணி, நீங்கள் இங்கே எப்படி? நீங்கள் உங்கள் அம்மாவின் வீட்டிற்கு சென்றிருந்தீர்களே. நான், கார்த்திக், உன்னுடைய காதல் என்னை இங்கு இழுத்து வந்தது என்றேன். என் வார்த்தைகளை கேட்டு கார்த்திக் அதிர்ச்சி அடைந்தார். அவர் திரும்பி நின்று கொண்டு சொன்னார், அண்ணி, இந்த வார்த்தைகளுக்கு இப்போது அர்த்தமில்லை. நீங்கள் இப்போது என் அண்ணனின் மனைவி. நான் கார்த்திக்கை என்னை நோக்கி திரும்ப வைத்து சொன்னேன், இல்லை, நான் உன் அண்ணனின் மனைவிதான். ஆனால் அவர் என்னை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர் ஏன் என்னை மணந்தார் என்றே எனக்கு தெரியவில்லை. நான் உன்னை பார்த்த முதல் நாளிலிருந்தே என் இதயத்தில் ஒரே ஆசை, உன்னை போன்ற கணவன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று. ஆனால் இப்போது தெரிந்து கொண்டதில் எனக்கு ஆச்சரியமும் மகிழ்ச்சியும் ஏற்பட்டுள்ளது. நீயும் என்னை காதலிக்கிறாய். ஆனால் ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும் கார்த்திக், என்னை காதலித்த நீ ஏன் என்னை மணக்கவில்லை? கார்த்திக் தன் உண்மையை வெளிப்படுத்தினார்.
நான் உன் வாழ்க்கையை அழிக்க விரும்பவில்லை. நான் உனக்கு தகுதியானவன் அல்ல. அவர் விளக்கினார். நான் உன்னை ஒரு திருமணத்தில் பார்த்தேன். அப்போதே உன்னிடம் காதல் வந்துவிட்டது. என் அம்மாவிடம் சொன்னேன், ஒரு பெண்ணை காதலிக்கிறேன், அவளை மணக்க விரும்புகிறேன் என்று. அப்போது திடீரென என் உடல்நிலை கெட்டது. டாக்டர் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்றார். ஆனால் இந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு நான் ஒருபோதும் தந்தையாக முடியாது. எனது உயிரை காப்பாற்ற அறுவை சிகிச்சை அவசியம். அறுவை சிகிச்சை வெற்றியாகி என் உயிர் பிழைத்தது. ஆனால் என் எதிர்காலம் முடிந்துவிட்டது. நான் உன்னை மணந்து உன் வாழ்க்கையை சீரழிக்க விரும்பவில்லை. எனவே என் காதலை இதயத்திலிருந்தே அடக்கம் செய்துவிட்டு உன்னிடம் சொல்லாமல் இருந்துவிட தீர்மானித்தேன். ஆனால் கடவுளுக்கு வேறு திட்டம் இருந்தது போல. நான் முடிவில்லாத காதல் கொண்ட அந்த பெண்ணை என் அண்ணி என்று என் வீட்டிற்கே அனுப்பிவிட்டார். இப்போது நான் உன்னை தினமும் பார்க்கிறேன். தினமும் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். எனக்கு பலம் கொடு. என் இதயத்திலிருந்து இந்த காதலை அகற்றுவதற்கான வலிமை கொடு. ஆனால் உன்னை பார்க்கும் ஒவ்வொரு முறையும் என் காதல் அதிகமாகிறது. நான் என்ன செய்வது? என் இதயத்தின் கைகளில் நான் சிக்கியுள்ளேன். நான் உன்னையே காதலிக்கிறேன் என்று மட்டுமே தெரியும் என்றார். கார்த்திக்கின் வார்த்தைகளை கேட்டு நான் உடனே அவரை கட்டியணைக்க முயன்றேன். ஆனால் அவர் என்னை விலக்கிவிட்டு, இல்லை தீபா, இது தவறு என்றார். நான் கார்த்திக்கிடம் சொன்னேன், ஆனால் உன் அண்ணன் என்னை காதலிப்பதில்லை. ஏன் என்றே தெரியவில்லை. அவர் என்னை வெறுக்கிறார், தூரத்தில் வைத்திருக்கிறார். இன்று வரை அவர் என்னை ஒரு மனைவியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றேன். பிறகு கார்த்திக் தேவராஜின் உண்மையை வெளிப்படுத்தினார். தேவராஜ் ஒரு பெண்ணை காதலித்தார். அவளும் அவரை காதலித்தாள். ஆனால் திருமணம் பற்றி பேசிய போது அந்த பெண்ணின் உண்மையான தன்மை வெளியாயிற்று. அவள் பேராசை கொண்டவள். தேவராஜின் பணத்திற்காக மட்டுமே அவரை விரும்பினாள். அவரை நிராகரித்து வேறொருவனை மணந்தாள். கார்த்திக் விளக்கினார். தேவராஜ் அவளை மெய்யாக காதலித்தார். இன்று வரை அவளை மறக்க முடியவில்லை. அவர் இன்னும் அவளையே நினைத்து கொண்டிருக்கலாம். அதுவே அவர் உன்னை ஏற்றுக்கொள்ளாததற்கான காரணம் என்றார். நான் முடிவு செய்துவிட்டேன். நான் இனி தேவராஜுடன் வாழ மாட்டேன். கார்த்திக் தன் அம்மாவிடம் உண்மையை சொன்னார். தீபாதான் நான் மணக்க விரும்பிய அந்த பெண். எல்லா உண்மைகளும் வெளியான பிறகு தேவராஜ் எனக்கு தானாகவே விவாகரத்து கொடுத்தார். என் மாமியாரும் இதை ஏற்றுக்கொண்டார். இவ்வாறு நானும் கார்த்திக்கும் மனம் புரிந்தோம். கார்த்திக்கின் குறைபாடுகளுடன் நான் அவரை ஏற்றுக்கொண்டேன். ஏனென்றால் நான் அவரை காதலித்தேன். அவரும் என்னை முழு மனதுடன் நேசிக்கிறார். இன்று நம் வாழ்வில் மகிழ்ச்சி மட்டுமே நிறைந்துள்ளது. இத்துடன் இந்த கதை முடிந்தது. கதை பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மறக்காமல் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.